முட்டைகளில் புற்றுநோய்க்கான காரணிகள் தமிழகம் முழுவதும் ஆய்வு. முட்டைகளில் புற்றுநோய்க்கு வித்திடும் தடை செய்யப்பட்ட ஆன்டிபயோட்டிக் மருந்துகளின் கூறுகள் இருப்பதாக தகவல்கள் வெளியான நிலையில் அது தொடர்பாக தமிழகம் முழுவதும் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் தீவிர ஆய்வு நடத்தி வருகின்றனர். அதன்படி நாமக்கல் உட்பட முட்டை உற்பத்தி அதிகமுள்ள இடங்களிலும் சில்லறை விற்பனை கடைகளிலும் முட்டைகளை சேகரித்து பரிசோதனை செய்து வருகின்றனர். கால்நடைகள் மற்றும் கோழிகளுக்கு பயன்படுத்தப்பட்டு வந்த நைட்ரோஃபியூரான் எனப்படும் ஆன்டிபயோட்டிக் மருந்தில் புற்றுநோயை ஏற்படுத்தும் காரணிகள் இருப்பது உறுதி செய்யப்பட்டதால் அதற்கு உலகளாவிய தடை விதிக்கப்பட்டது. இதனால் கால்நடை மருத்துவ சிகிச்சையில் அந்த மருந்துகள் பயன்படுத்தக்கூடாது என விதிகள் வகுக்கப்பட்டன. இந்த நிலையில் கர்நாடகத்தில் முன்னணி நிறுவனம் ஒன்று தயாரித்த முட்டைகளில் நைட்ரோஃபியூரான் மருந்துகளுக்கான கூறுகள் இருப்பதாக சமூக வலைதளங்களில் தகவல்கள் பரவின. இது நாடு முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இதையடுத்து மாநில அரசும் மத்திய அரசும் ஆய்வு முன்னெடுத்தன. மத்திய உணவு பாதுகாப்புத்துறையும் முட்டைகளை பரி பரிசோதிக்குமாறு அறிவுறுத்தியது. இதனிடையே தமிழகத்தில் மக்கள் நலவாழ்வுத்துறை அமைச்சர் ப. செந்தில்குமார் மற்றும் உணவு பாதுகாப்புத்துறை ஆணையர் லால்வேனா ஆகியோரும் மாநிலம் முழுவதும் ஆய்வு நடத்த உத்தரவிட்டுள்ளனர். இதுகுறித்து மாநில உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் கூறியது, தமிழகத்தில் உணவின் தரம் மற்றும் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் அரசு முன்னெடுத்து வருகிறது. தமிழகம் மற்றும் கர்நாடகம் இடையே முட்டை வர்த்தகம் பரஸ்பரம் நடைபெறுகிறது. நைட்ரோஃபியூரான் அச்சுறுத்தல் இதுவரை அதிகாரப்பூர்வமாக பதிவாகவில்லை என்றாலும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தமிழகத்தில் முட்டைகளை பரிசோதனைக்கு உட்படுத்தி வருகிறோம். உற்பத்தி மையங்களிலும் மொத்தம் மற்றும் சில்லறை விற்பனை கடைகளிலும் திடீர் ஆய்வு நடத்தி சந்தேகத்திற்குரிய முட்டைகளை பறிமுதல் செய்து ஆய்வகத்துக்கு அனுப்பி வருகிறோம். அடுத்த ஓரிரு வாரங்களில் அதன் முடிவுகள் வெளியாகும். முட்டைகளின் பாதுகாப்பு குறித்து மக்கள் அச்சப்பட தேவையில்லை என்று அவர்கள் தெரிவித்தனர்.